தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் மாவட்ட தலைவர் நியமனப் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மாநில செயல் தலைவரும் ஓபிசி பிரிவைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகியுமான கொடுங்கை ஆர் செல்வம் அவர்கள் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பதவிக்கு அதிகாரப்பூர்வமாக மனு தாக்கல் செய்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை அன்று மத்திய தேர்தல் பார்வையாளரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமச்சந்திர குன்ஷியா அவர்களை ஆர் செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் சென்று சந்தித்தார். அப்போது அவர் தனது மனுவை தாக்கல் செய்ததுடன் நேர்காணலிலும் பங்கேற்றார். காங்கிரஸ் கட்சியில் இளம் ரத்தம் பாய்ச்சுதல் மற்றும் அமைப்பு ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்துதல் ஆகிய இலக்குகளுடன் ஓபிசி பிரிவை சேர்ந்த ஆர் செல்வத்தின் மனு தாக்கல் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நியமனம் விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு பத்து பேர் முன்னாடி வர சொல்லிருங்க. போட்டு கொஞ்சம் கேப் விட்டு வாங்க. லேடிஸ் ஒரு அஞ்சு பேர் பத்து பேரை வந்து சிவாவுக்கு பின்னாடி நீ வர சொல்லு, பேனருக்கு பின்னாடி வர சொல்லிடு. வர சொல்றா. கொஞ்சம் நின்னு போங்க, நின்னு போங்க. லேடிஸ் எல்லாம் பின்னாடி வராங்க. ஏய் ஏய் வர சொல்றா முன்னாடி டக்குன்னு.
வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஆ, நீங்க நடங்க, நீங்க நடங்கப்பா. சிவா, நீங்க முன்னாடி போங்க. இல்ல, எங்கடா இருக்க? எங்கடா லைவ் போடுறோம் எங்கடா? சரி சரி, அவன் ஆளக்கா நம்பரு. ஆ சரி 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 சரி. ஆ சரி, ஓகே ஓகே.